Hi friends, welcome back to our channel Hemz and Homez. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான டே தான் சொல்லணும். இத்தனை நாளா நம்ம வந்து வீடியோஸ்ல பார்த்துக்கிட்டே இருந்தோம், என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம் எல்லாமே இந்த டேக்காக தான். இந்த டே வந்தாச்சு. கதிரோட ஸ்பெஷல் பர்த்டே தான். நம்ம இன்னைக்கு ஸ்பெஷல் பர்த்டேவை எப்படி செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். மார்னிங் சீக்கிரமாகவே எழுந்து கதிரோட ஃபேவரட் பிரேக்ஃபாஸ்டான பூரி உருளைக்கிழங்கு சாப்பிட்டுட்டு நம்மளோட டெக்கரேஷன்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என் ஹஸ்பண்டும் கதிரும் சேர்ந்து பலூன்ஸ்லாம் ஊதி இந்த மாதிரி செமி ஆர்ச் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஒரு சைடு வந்து பார்ட்டிக்கு தேவையான food ஐட்டம்ஸ்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். ஃபைனல் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருந்தது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட அவுட்புட் வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இந்த குட்டி குட்டி பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நான் வந்து கட் பண்ணி ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தது தான். அப்படியே பின்னாடி ஸ்டிக்கர் வச்சு ஒட்டியாச்சு. நம்மளோட டெக்கரேஷன்ஸ் எல்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போ அடுத்து என்ன, கேக் கட்டிங் தான். வாங்க கேக் கட் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான blippi theme கேக் வந்து வந்துட்டே இருக்கு. பார்க்கவே செம்ம எம்மியாக இருக்கு. பட் ஆனால் இந்த கேக்குக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்க. இது வாங்கினது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். ஏன்னா பெரிய கடைங்களான வால்மார்ட், க்ரோகர் அந்த மாதிரி எந்த கடையிலையுமே இந்த கேக் ஆர்டர் எடுக்கல. எடுத்தால் அவங்களுக்கு வந்து லா இஷ்யூஸ் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கேக் ஆர்டர் எடுக்கிறதுல என்ன லா இஷ்யூ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பிராண்டில் இருக்கிற எந்த தீமாக இருந்தாலும் அவங்க வந்து ரைட்ஸ் வாங்கி வச்சுருந்தாங்கன்னா தான் அந்த கேக் தீம் பண்ணி கொடுப்பாங்களாமா. ஸோ இந்த தீமுக்கு வந்து அவங்க கிட்ட ரைட்ஸ் இல்லை, ஏதாவது பண்ணோம்னா எங்களுக்கு லா இஷ்யூஸ் வந்துரும்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக என் ஹஸ்பண்டோட கொல்லி கிட்ட சொல்லி தான் இந்த கேக் வந்து ரெடி பண்ணோம். ஜென்ரலாகவே இங்கே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கேக்ஸ்னாலே வந்து வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி இல்லை சாக்லேட் அப்படிங்கிற காமனான ஃப்ளேவர்ஸ் தான் வந்து கிடைக்கும். பட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் ஸ்காட்ச் அப்படிங்கிற புது ஆப்ஷன் கொடுத்ததும் நாங்கள் அதுக்கு தான் போனோம். ஏன்னா அது வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ பட்டர் ஸ்காட்ச் ஃப்ளேவரில் blippi தீமில் கேக்கை சூப்பராக வந்து பண்ணி கொடுத்தாங்க.
You have a really special birthday today. Hey, I have an idea. Let's keep singing and being silly.
எப்பவும் பர்த்டே தீம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் என்னோட ஹஸ்பண்டு தாங்க சூஸ் பண்ணுவோம். பட் இந்த தடவை கதிர் வந்து சூஸ் பண்ணார். ஸோ இது வந்து ஸ்பெஷல் பர்த்டே அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த blippi ட்ரெஸ்ஸை போட்டதுலேருந்தே கதிர் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். இது வரைக்கும் எந்த பர்த்டேலையுமே இவ்வளோ ஹாப்பியாக இருந்ததில்லை. அதுவும் அவர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்ததும் பார்த்தீங்கன்னா blippi மாதிரியே பேசுறது, ஆக்ட் பண்ணுறது எல்லாமே பண்ணதை பார்த்துட்டு தான் எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அப்போ தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். சரி, டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் சேர்ந்து happybirthday பாடிடலாமா?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Happy birthday to you.
Amit, Amit, get close.
கேக்லாம் சூப்பராக கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன, ஃபோட்டோஸ் தானே, சரின்னு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ் எல்லாருமே ஃபஸ்ட்டு நிற்க வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். குட்டீஸும் பயங்கர ஆர்வமாக வந்து விதவிதமான போஸ்ட்லாம் கொடுத்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து நானே, என் ஹஸ்பண்ட், என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேரும் வித்தியாசமாலாம் வந்து போஸ்ட்லாம் கொடுத்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். நிஜமாவே இந்த மாதிரி பர்த்டேஸில் என்ன தான் நம்ம அந்த மொமெண்ட்டை லிவ் பண்ணாலும் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் தாங்க நம்மளுக்கு வந்து ஒரு மெமரிஸாக இருக்கும். அந்த ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம ஒரு 10 வருஷம் கழிச்சோ இல்லை நாளைக்கு குழந்தைங்க ரொம்ப பெரியவங்களானதுக்கப்புறமா கூட நம்ம பார்த்தோம்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லா ஸ்பெஷல் மொமெண்ட்டோட ஃபோட்டோஸும் நாங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். நாங்கள் எடுத்ததுக்கப்புறம் வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஃபேமிலி பிக்சராக வந்து எடுக்க ஆரம்பித்தோம். எல்லாருமே வந்து கதிர்க்கு கிஃப்ட் கொடுத்ததும் கதிர்க்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. குழந்தைங்க எந்த குழந்தைக்கு தான் அங்கே கிஃப்ட் கொடுத்தா பிடிக்காது, எல்லாருமே வந்து கிஃப்ட் கொடுத்ததும் ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாரு. ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து சூப்பராக எடுத்து முடிச்சாச்சு. குட்டீஸ் எல்லாரும் வந்து கேக் வேணும் அப்படின்னு கேட்டதுனால கேக் மட்டும் இல்லாமல் கூடவே வந்து கப் கேக், குக்கீஸ், பாப்கார்ன்ஸ் இது எல்லாமே வந்து வச்சு கொடுத்ததும் எல்லா குட்டீஸும் செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பெரியவங்க எல்லாரும் நம்ம டைரெக்டாக டின்னரே சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம டின்னர் மெனு என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா gulabjamun ரொம்பவே செம்மையாக வந்திருந்தது. Mushroom Biriyani, அப்புறம் வந்து chickenbiriyani. இது ஒன்று மட்டும்தாங்க நம்ம வந்து வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணோம், ஏன்னா டைம் இல்லை அப்படிங்கிறதுனால. இது வந்து chicken தந்தூரி, அப்புறம் கடாய் பன்னீர், Naan, இது எல்லாமே வந்து நான் வீட்லேயே வந்து பண்ணியாச்சு. இதுதான் நம்மளோட மெனு ஐட்டம். எல்லாரும் செமையாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபுட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு அப்ரிஷியேட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக கேம் வந்து குட்டீஸ்க்கு வந்து கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த கப்ஸ் வச்சுட்டு ஒரு ஸ்டாக் கேம் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு கதிர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணார். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பில் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே அன்ஸ்டாக் வந்து பண்ணணும். ஒரு ஒருத்தரும் டேர்ன் எடுத்து பொறுமையாக வந்து அழகாக வந்து பண்ணாங்க. இதை பண்ணும்போது எல்லாருமே ரொம்பவே என்கரேஜ் பண்ணி ஹாப்பியாக வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எல்லா குட்டீஸுமே இந்த கேமை ரொம்பவே என்ஜாய் பண்ணி விளையாடினாங்கன்னு தாங்க சொல்லணும். ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க. எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறமா கதிர்க்கு வந்து சர்ப்ரைஸாக நானும் என்னோட ஹஸ்பண்டும் இந்த கிஃப்ட்டை கொடுத்தோம். இது என்னன்னு தானே பார்க்குறீங்க, பைக் தாங்க. கதிர் வந்து ரொம்ப நாளாக எனக்கு பைக் வேணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தார். ஸோ அதனால நாங்கள் அமேசானில் தான் இந்த பைக்கை வந்து ஆர்டர் பண்ணோம். 2 நாளைக்கு முன்னாடியே இந்த பைக் வந்து டெலிவரி ஆயிடுச்சு. பட் கதிர்க்கு தெரியாமல் நாங்கள் வந்து மறைச்சி வச்சு இன்னைக்கு தாங்க கொடுத்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பர் தாங்க. எதுக்குன்னா ஜென்ரலாக இங்கே அமெரிக்காவில் எந்த ஒரு பெரிய ப்ராடக்ட்ஸை நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போட்டாலுமே இங்கே வந்து காம்பேக்ட் பேக்கேஜை தான் நம்மளுக்கு வந்து டெலிவர் பண்ணுவாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்ட் பார்ட்டாக இருக்கும். அதை எப்படி அசம்பிள் பண்ணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கைடு வந்து இந்த பேப்பரில் கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்து நம்ம ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து அதை அசம்பிள் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் கதிரும் நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் அவங்க அப்பாவும் சேர்ந்து இந்த பைக்கை வந்து அசம்பிள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான லுக்கில் தான் இருந்தது. நம்மளோட பைக் சூப்பராக அசம்பிள் பண்ணி ரெடியாக இருக்குது. இதை ஓட்டணும் அப்படின்னா கதிருக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியங்க. அதுக்காக தான் கதிருக்கு ஹெல்மெட், நீ பேட் இதெல்லாமே வாங்கி வச்சுருந்தோம். அதை தான் போட்டுட்ருக்கோம். ஜென்ரலாகவே இங்கே அமெரிக்காவில் குழந்தையா இருந்தாலுமே ரோட் சேஃப்டி, அதுக்கப்புறமா ரோடு ரூல்ஸ் இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கிறது ஸ்கூல்லேயே வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நம்ம கதிர் வந்து எல்லாமே போட்டு ரெடி ஆகிட்டாரு. இப்போ ரொம்ப ஹாப்பியாக வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
Every time I ride my bike, I am so happy of the wind. I love to ride and drive the bicycle, and it makes me happy, and it makes me happy bike, and it makes me very windy someday. Makes me a happy wind. It makes me a happy day.
கதிர் வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாருன்னு தாங்க சொல்லணும். பாட்டெல்லாம் பாடிட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணார். இந்த பர்த்டே வந்து சூப்பராக வந்து ஃபினிஷ் ஆச்சு. நம்மளோட பர்த்டே சீரீஸ் வீடியோஸை பார்த்து நீங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸும் கிடச்சிருக்கும். இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.